உண்மை செய்திகள் உடனுக்குடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா. இணைந்திருங்கள் புதிய பொலிவுடன். இது உங்கள் மக்கள் சாணக்கியா, தமிழ் மக்களின் உரிமை குரல்.
சேலம் மாவட்டம் சங்ககிரி மலை அடிவாரத்தில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு 219வது நினைவு நாள் தீரன் சின்னமலை உருவப்படத்திற்கு மாண்புமிகு அமைச்சர் KN Nehru, M Selva Ganapathi மற்றும் சேலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிருந்தாதேவி, சங்ககிரி வருவாய் கோட்டாட்சியர் லோகநாயகி, சங்ககிரி வட்டாட்சியர் வாசுகி, நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் மாதேஸ்வரர் மற்றும் அரசு அதிகாரிகள், திமுக கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள் தீரன் சின்னமலை உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதன் காட்சியை தற்போது காணலாம்.
வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. காராள வம்சமடா தன்னான நானே, அவ கருவிலேய வீரனடா தன்னான நானே. சின்னமலை வீரன் சின்னமலை பேரை சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.
கொஞ்சம் தமிழ் பேசுகிற கொங்கு நாட்டு சீமையில கொதிச்செழுந்து பட சேர்த்தான் மாவீர சின்னமலை.
தமிழினமே ஒருபோது ஒத்துமையா நின்னதில்லை, முத முதலா அதை உடைச்சி சாதிச்சவன் சின்னமலை.
தனக்கெனவே வாழவில்லை இவன் தமிழகத்தின் செல்ல பிள்ளை. சென்னிமலை சிவன் மலை, அதன் நடுவுலதான் சின்ன மலை.
அடிமைத்தனத்தை வெறுத்தா பெரும் அலைய போல குதிச்சா எதிர்த்தா பல எதிரியை ஜெயிச்சா.
எரியும் நெருப்பா இருந்தா அட இரவு பகலும் உழைச்சான், அவன் உயிரை துரும்ப நினைச்சான், பல வெற்றிகள் படைச்சான். சின்னமலை சின்னமலை பேர சொன்னா தன்னான நானே, அட சிலுக்குதடா அங்கமெல்லாம் தன்னான நானே.